இந்த தைப்பூச நன்னாள்ல முருகப்பெருமான் வள்ளியை மணம் புரிந்த பெருமையை அனுபவிப்போம் வாரீர். முருகா, நீ அவளை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்ல முருகப்பெருமானுக்கு அப்பதான் நினைவு வந்தது, தெய்வானையை கல்யாணம் பண்ணிக்கணுமே, அமிர்தவல்லியா அவளுக்கு வாக்கு கொடுத்துருக்கோமே, இப்ப கல்யாணம் பண்ணிக்கணுமேனு. சரி ரைட்டு, எங்க கல்யாணம் வச்சுக்கலாம்னா நம்மளாம் ஒரு மண்டபத்துல பார்ப்போம். முருகனே உயர்வானவன், உயர்வான முருகப்பெருமானுக்கு உலகத்துல உயர்வான இடம் எங்க இருக்குன்னு தேடினார். பரம்னா உயர்வு, குன்றுனாலும் உயர்வு, மலைனா ஒரு ஸ்டெப் மேலே தானே இருக்கு. அதனால திருப்பரங்குன்றம் இந்த தலம் தான் முருகப்பெருமானுக்கு கல்யாணம் பண்ண சரியான இடமா இருக்கும்னு முருகப்பெருமானுடைய கல்யாணம் திருப்பரங்குன்றத்துல உயர்வா நடக்க, இந்த கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுக்கணுமே, யார் யார் போய் பத்திரிகை கொடுப்பான்னா பெரிய குதிரையிலெல்லாம் பத்திரிகை கொண்டு கொடுக்க முசுகுந்த சக்கரவர்த்தி இந்த பத்திரிகை கையில வாங்கின உடனே ஆனந்தப்பட்டாராம். பா, ஹரிச்சந்திரனுடைய தங்க மகன், இறைவனுடைய நினைப்பே இருக்கணும்னா அவருக்கு வந்து முசுகுந்தன் குரங்கு முகம் இருக்கும் அவருக்கு. இந்த கல்யாண பத்திரிகை கொண்டு போனவனுக்கு 5000 பவுன் கனகாபிஷேகம் பண்ணாராம். கல்யாணத்துக்கு இன்னும் மொய் கொடுக்கல, கல்யாண பத்திரிகை கொண்டு வந்தவனுக்கு 5000 பவுன் கனகாபிஷேகம் கொடுத்தாராம். எல்லாருக்கும் கல்யாண பத்திரிகை போச்சான். போகாத ஒரே நபர் சிவபெருமானும் பார்வதியுமா. அவர்களுக்கு பத்திரிகை வைக்க மறக்க ரொம்ப அழகா சொல்லுவார் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். இதே வேற ஏதாவது கல்யாணம்னா என்ன ஆயிருக்கும்? புள்ள கல்யாணத்துக்கு சம்மந்திக்கு போய் பத்திரிகை கொடுக்கலன்னா சிவபெருமானும் பார்வதியும் ஒண்ணுமே சொல்லலை, ரொம்ப ஆனந்தமா முதல்ல வந்து நின்றார்களாம். வாரியார் ரொம்ப அழகா இந்த தெய்வானையினுடைய கல்யாணத்தை சொல்லுவார். கிரகணம்னா பிடிச்சு விடும், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்லாம். ஆனா அந்த பாணி கிரகணம் இருக்கே, பிடிச்சா விடவே விடாது இந்த கல்யாணம் அப்படிம்பார். நாரதர் பாட்டு பாட, அரம்பையர் நடனமிட, அக்னி வலம் செய்து கல்யாணம், ஒரு கல்யாணம் எப்படி நடக்கணுங்கிற அந்த பத்ததியோட அக்னிமுக்கமா நடந்த கல்யாணம் தெய்வ யானைக்கும் முருகப்பெருமானுக்கும் நடந்த கல்யாணம். பரங்கிரி முருகன் பரதேச கோலம் வர அற்புதமான கல்யாண உற்சவமா நடக்க கைலாசத்துக்கு சென்று ஆசீர்வாதம் பெற்று நவரத்னமயமான அமராவதி பட்டணத்துல இந்திர பவனத்துல இந்திரன் ரொம்ப கவலையா இருக்கான், திருப்பி எங்கேயாவது இந்த சூரபத்மன்லாம் வந்துட்டா என்ன பண்றதுன்னு. அப்பதான் சொல்றார், இனிமே சூரன் வரமாட்டான், கவலைப்பட வேண்டான்னு சொல்லி மாமனார் இந்திரனையும் தேற்றி குமார தந்திரத்தை தெய்வானைக்கு உபதேசம் பண்றார் ஸ்கந்த லோகத்துல. இந்த தைப்பூசத்தினுடைய பெருமை அப்ப ஏற்பட்டது. உலகம் தோன்றிய நாள் இந்த நாள். பார்வதி தேவி பழனிமலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கி எல்லா தலங்களையும் விட பெருமையோடு கொண்டாடப்படக்கூடிய தைப்பூசம் முழங்கப்படக்கூடிய நாள் இந்த நாள். சக்தியான வள்ளிய முருகப்பெருமான் குறவர் குல வழக்கப்படி அவர் சொன்னார், எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறனால எங்க குல வழக்கப்படி தான் பண்ணிக்கணும்னு உடனே குறவர் குல வழக்கப்படி முருகப்பெருமான் வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிறார். வள்ளிக்கும் முருகனுக்கும் கல்யாணம் நடந்த நாள் இந்த நாள் தைப்பூசம். ரங்கநாதர் தன்னுடைய சகோதரியான சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர்வரிசை கொடுக்கும் நாள் இந்த நாள். தில்லையில முதன் முதலா சிவபெருமான் நடனமாடின நாள் இந்த நாள். வள்ளலார் அருட்பெருஞ்சோதியில கலந்த நாள் இந்த நாள். வரதபாண்டிய ராஜாவுக்கும் ஹம்சத்வ மன்னனுக்கும் பிடித்திருந்த பிரம்மகத்தி தோஷம் விலகிய நாள் இந்த நாள். பாம்பு தீண்டி இறந்த மயிலாப்பூர் சிவனேச செட்டியார் மகள் பூம்பாவையை திருஞான சம்பந்த பெருமான் கபாலீஸ்வரர் கோவில் கொடிமரம் பக்கத்துல அஸ்திக்குடத்திலிருந்து மட்டிட்ட புன்னயம் காணன் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் சாம்பலிலிருந்து உயிர் பெற்று எழ வைத்த நாள் இந்த நாள். வள்ளலார் ஜோதி வழிபாட்டை அறிமுகப்படுத்திய நாள் இந்த நாள். மாதா மாதம் பூசத்தன்னைக்கு பாதி அளவு திரைகளை நீக்கி வடலூர்ல தரிசனம் தருவார்கள். ஆனா மாறா இந்த தைப்பூசத்தன்னைக்கு 7 திரைகளையும் முழுமையா நீக்கி வடலூர்ல நிலைக்கண்ணாடியில நம்மை ஜோதி தரிசனம் காண வைக்கக்கூடிய நாள் இந்த நாள். இப்படி எத்தனை அற்புதமான பல லீலைகள் இருக்க, முருகப்பெருமானுடைய நினைவே நம்ம எல்லாருடைய மனசுல இருக்க இந்த தைப்பூச நாயகனுடைய பாதத்தை பணியம்.